என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த காயல்பட்டினம், கீழக்கரை, இந்த பக்கத்தில் ஏர்வாடி, களக்காடு, இந்த மாதிரி ஊர்களில் எல்லாமே களரிக்கறின்னு ஒரு நல்ல ஃபேமஸானது. நல்ல ஒரு கல்யாணத்தில் வைப்பாங்க. அந்த ஒரு கல்யாணத்தில் அந்த களரிக்கறி அஞ்சு வகை சாப்பாடு, அஞ்சு வகை குழம்புகள்னு தனியாக இருக்கும்போது இதில் களரிக்கறி மெயினாக இடம்பெறும். இந்த களரிக்கறி ரொம்ப விசேஷமான நாட்களில் அவங்க செய்வாங்க. அந்த சிக்கனில் செய்வாங்க, மட்டன்லேயும் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி சிக்கனில் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கன் எலும்போட அரை கிலோ எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயமும் இருக்குது, பெரிய வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் ரெண்டும் கலந்து வச்சுருக்கோம். தக்காளி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி விழுது, பூண்டு விழுது. இந்த பாருங்கள், இந்த முந்திரி, இந்த முந்திரியை ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். முந்திரி பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா. நம்ம பாய் விட்டு நம்ம தயாரிப்பில் வரக்கூடிய சிக்கன் மசாலா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நல்ல குழம்புகளில் போட்டால் அவ்வளோ கம கமன்னு வாசனை இருக்கும். சோம்பு, குழம்புக்கு தேவையான எண்ணெய். எண்ணெயில் அவங்க தேங்காய் எண்ணெய், நெய் சேர்ப்பாங்க. நம்ம தேவைப்படுறவங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நம்ம எண்ணெய் மட்டும் சேர்க்குறோம். நெய்யும் தேங்காய் எண்ணெயும் இவங்க சேர்ப்பாங்க, நம்ம சேர்க்கலை. இப்போ நம்ம வெறும் எண்ணெயில் செய்கிறோம். இந்த பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, மராத்தி மொக்கு, இது தாளிப்புக்கு. உப்பு, தயிர், தேங்காய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய், இது கசகசா. கசகசா நம்ம ஊற வச்சு சுடுதண்ணியில் ஊற வச்சு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டு. கசகசா கண்டிப்பாக போடணும். முந்திரியும் கசகசாவும் இதில் கண்டிப்பாக சேரும். இப்போ தீ பற்ற வச்சுட்டோம். ஒரு வாணலி வச்சுக்கிடுவோம். அரை கிலோ தான் செய்கிறேன், அதுக்கு இந்த பாத்திரம் போதுமானது. இப்போ ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுக்கிறோம். அரை கிலோ எண் அரை கிலோ சிக்கன் செய்கிறோம். இது மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம். நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் ஊற்றிருக்கோம். அதில் இந்த பாருங்க, கொஞ்சம் வாசனைக்காக நெய் சேர்த்துக்கிடுவோம். சும்மா ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், ஒரு சின்ன இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, சும்மா ரெண்டு இதில் பிரிஞ்சி இலை போடுறேன். ஒரு ஸ்டார் பூ உடச்சி போடுறேன், சின்ன ஸ்டார் பூ ஒன்று உடச்சி போடுறேன். ரெண்டு கிராம்பு, ஒரு நாலஞ்சு கிராம்பு போடுறேன். ஒரு மூணு ஏலக்காய், இந்த கல்பாசி ஒரு சின்ன துண்டு போடுறேன்.
பாருங்கள், ஒரு இரநூறு கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது, பல்லாரி வெங்காயம் இருக்குது, ரெண்டும் சேர்த்து இதில் போட்டுருவோம். சின்ன வெங்காயமும் பல்லாரி வெங்காயமும் சேர்த்து இரநூறு கிராம் வெங்காயம். இந்த பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா பொ நல்லா பொன் கலரில் கோல்டன் கலரில் வருது. இந்த டைமில் பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். பூண்டு விழுது கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கி நல்ல ஒரு வாசனை நல்லா இருக்குது. இப்போ இஞ்சி அதே மாதிரி நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூனு இஞ்சி போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் வதங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் போடுற வரைக்கும் தீயை சிம்மிலே வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மிளகாத்தூள் இஞ்சி அடி பிடிக்கும், கசந்த வாடை வந்துடும். அதனால் மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு இந்த மசாலா ஐட்டங்கள்லாம் போடும்போது தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு தனித்தனியாக போட்டோம், பச்சை வாசனை போய் நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை கிலோ தான் நம்ம சிக்கன் போடுறோம். மிளகாத்தூள் இந்த பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன டீஸ்பூனு ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். தீ சிம்மில் இருக்குது, மீடியத்தில் தான் வச்சுருக்கேன். தீ அதிகமாக வைக்கக்கூடாது. இப்போ தனியாத்தூள் அதே மாதிரி ஒரே ஒரு டீஸ்பூனில் ஃபுல்லாக, கொஞ்சம் குறைய எடுத்து அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கோம். மீடியம் சைஸில் நாலு தக்காளி, மீடியம் சைஸில் நாலு தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும், அதையும் போட்டால் இந்த பச்சை மிளகா ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகா. தக்காளி போட்ட உடனே இந்த தக்காளி நல்லா மசிய வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு போடுறோம். இப்போ தக்காளி மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சோம் பாருங்கள், அதை மிக்சியில் கழுவுன தண்ணி ஊற்றிக்கிறேன். தீயை இப்போ நான் கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் ரொம்ப மீ மீ மினிமமில் இருந்தது, இப்போ கொஞ்சம் நான் கூட வச்சுக்கிறேன். வச்சு பாருங்கள், ஒரு மூணு உருளைக்கிழங்கு இப்படி நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி அதில் போடுவோம். இந்த எண்ணெயில் தக்காளியிலே வெந்துடும்.
நம்ம பாய் வீட்டு சிக்கன் மசாலா நம்மளே தயாரிக்கிறோம். எல்லா வகை எட்டு வகையான மசாலா தய தயாரிக்கிறோம். Biryani masala, mutton masala, chicken masala, garam masala, குழம்பு மசாலா, மீன் மசாலா, சாம்பார் மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. அந்த சிக்கன் ஃப்ரை மச சிக்கன் மசாலா அதை இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ஒரு வாட்டி பிரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அந்த உப்பே போதுமானது. அப்புறம் பார்த்துக்கலாம், சிக்கன் போட்டதுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் நல்லா மேலே திரண்டு வருது. அடி பிடிக்காமல் இருக்கணும், அதுக்காக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் தயிர், கொஞ்சம் தயிர் சேர்த்துங்க. தயிர் எப்போ சேர்த்தாலும் உடனே அப்படியே போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா தயிர் திரி திரியாக நின்றோம். அப்படியே ஒரு பத்து வாட்டியாவது தயிர் ஊற்றினோடனே அப்படி கிண்டி விடணும், மசாலாவோட ஒன்று சேர்ந்துடும். இல்லைன்னா தயிர் திரி திரியாக அப்படியே நிற்கும். பாருங்கள், இப்போ ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள், திரி திரியாக இருக்காது. முதல்ல அப்படியே ஊற்றிட்டு விட்டிங்கன்னா அப்படியே நின்றுக்கிறோம். நல்லா ஒரு சின்ன கொஞ்சமாக புதினா தழை அலசி சுத்தம் பண்ணி வச்சோம், அந்த புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொத்தமல்லி அதுவும் போட்டுக்கிறோம். இப்போ நல்லா உப்பு போட்டு கழுவி வச்ச பார்த்தீங்களா, அந்த கழுவி வச்ச சிக்கனை இதில் சேர்த்துருவோம். இப்போ சேர்த்துருவோம். இப்போ ஒரு அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கோம். போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மசாலாவோட பிரட்டி விட்ருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் இந்த மசாலாலே சிக்கன் வெந்து இந்த ரத்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கறி கலரில் இருக்கிறது மாறி வெள்ளையாக மாறுற வரைக்கும் அந்த எண்ணெயை மசாலாலே வேகட்டும். இந்த கறி சிகப்பு கலராக இருந்த கறி வெள்ளை கலரில் மாறிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இன்னும் வேகட்டும். இப்போ மசாலாவில் வெந்து வெள்ளையாக மாறிடுச்சு. இப்போ இன்னும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வருது. இப்போ இந்த கசகசா ஊற வச்சு அரைச்சி வச்ச பார்த்தீங்களா கசகசா, அதை சேர்த்துருவோம். அதாவது ஒரு ஸ்பூன் வர மாதிரி, அதாவது ஒரு பத்து கிராம் கசகசா, பத்து கிராம் கசகசா பேஸ்ட்டு. இதையும் தண்ணி ஊற்றி கலப்பிட்டு இதையும் சேர்த்துக்கிடுவோம்.
இது முந்திரி, முந்திரியை ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இது ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி, இருபத்தி அஞ்சு கிராம் முந்தி முந்திரியை ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதில் ஊற்றிடுவோம். உப்பு செக் பண்ணி தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுங்க. இன்னும் ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது. தேங்காய் பேஸ்ட்டு, நம்ம தேங்காய் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கோம். அது இப்போ ஊற்றக்கூடாது. லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றி ஃபினிஷ் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு. லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று தேங்காய் ஊற்றணும். அதை இப்போ கறி எல்லாம் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, நல்ல கறியும் நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு, அவ்வளோ ஒன்று தேங்காய் பேஸ்ட்டு ஒரு கரண்டி ஊற்றுறேன். தேவைப்படுறவங்க கூட இன்னும் கூட தேவைப்பட்டால் ஊற்றிக்குங்க. நம்ம முந்திரி போட்டிருக்கோம், கசகசா போட்டிருக்கோம், தேங்காவும் லிமிட்டாக அளவோடு சேர்த்துக்கிட்டு போதுமானது. தேங்காய் ஊற்றி பத்து நிமிஷம், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு, சிம்மிலே தான் தேங்காய் ஊற்றி சிம்மில் வச்சோம், எல்லாம் முடிஞ்சுது. தீயை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு அருமையான ரொம்ப சுவையான எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு டிஷ்ஷு, எதில் வேணாலும் சேர்த்துக்கலாம் இந்த டிஷ்ஷை. அப்படிப்பட்ட ஒரு காயல்பட்டினம் கலரிக்கறி. இது பேர் தான் காயல்பட்டினம், கீழக்கரை பெ இந்த சவுத்து பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த எல்லா ஏரியாவுக்கும் இது பொருத்தமானது. கல்யாண விசேஷங்களில் இது இல்லாத ஒரு கல்யாண சாப்பாடே அவங்க வீட்டுகளில் இந்த ஏரியாக்களில் இருக்காது. அந்த ஒரு கலரிக்கறி பிரமாதமாக செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரா.